கண்ணியத்துக்குரியவர்களை இந்த நாளுடைய சிறப்பை நாம் எல்லாம் அறிவோம் இந்த நாட்கள் எதனால் ஏற்பட்டது என்ற வரலாற்றையும் பாடத்தையும் நாம் எல்லாம் அறிந்திருக்கிறோம் அல்லாஹுடைய நண்பர் அல்லாஹுடைய நேசர் இப்ராஹிம் அல்லாஹ் ரபுல் ஆலமின் சொல்லுகிறான் நபி இப்ராஹிமை அல்லாஹ் ரபுல் ஆலமின் தன்னுடைய நண்பனாக அல்லாஹ் தேர்ந்தெடுத்துக் கொண்டான் அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் தன்னுடைய நண்பனாக ஹலீலுல்லாவாக அல்லாஹ் இப்ராஹிம் அலை இஸ்வலாம் அவர்களை அல்லாஹ் தேர்ந்தெடுத்து கொண்டான் கண்ணியத்துக்குரியவர்களை நபி இப்ராஹிம் அலை அவர்களை பற்றிதான் அல்லாஹாலே அல்லா சொல்லுகிறான் அல்லாஹ் சொல்லுகிறான் நம்பி இப்ராஹிம் இடத்திலே உங்களுக்கு ஒரு அழகிய உதாரணம் இருக்கிறது நபிக்கு முதலாவதாக முதலாவதாக சொல்லுகிறான் அவர்களை தொடர்ந்து நபியை பின்பற்றக்கூடிய முகமது ரசூல்லா சொல்லுல்லா வலகி வசல்லம் அவர்களுடைய சமூகத்தை பார்த்து அல்லாஹ் சொல்லுகிறான் உங்களுக்கு நபி இப்ராஹிம் அலஹி சலாம் அவர்களிடத்திலே அழகிய உதாரணம் இருக்கிறது என்று அல்லா சொல்லுகிறார் கண்ணியத்துக்குரியவர்களே இந்த இஸ்லாமிய மார்க்கத்தை அல்லாஹ்வால் தேர்ந்தெடுக்கப்பட்ட இந்த இஸ்லாமிய மார்க்கம் இந்நத்தீன் அணிந்த அல்லாஹ் இஸ்லாம் அல்லாஹுவால் அங்கீகரிக்கப்பட்ட ஒப்புக்கொள்ளப்பட்ட ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரே மார்க்கம் இஸ்லாம் மட்டும்தான் இஸ்லாம் அல்லாத வேறு வழிகளை யார் தன்னுடைய வாழ்க்கைக்கு தேர்ந்தெடுக்கிறாரோ அதை அல்லாஹ் அங்கீகரிக்க மாட்டான் நாளை மறுமையிலே மிகப்பெரிய நஷ்டவாதிகளில் ஒருவராக அவர் மாறிவிடுவார் இந்த இஸ்லாமை பற்றி அல்லாஹ் சொல்லுகிறானோ அந்த இஸ்லாமிற்கு அல்லாஹ் ரபுல்லின் வைத்த பெயர் என்ன தெரியுமா

நபி இபராஹிமை அல்லாஹ் இந்த உலகத்திலே தேர்ந்தெடுத்தால் அவர் ஒயின் அஹு அசாலகை அவர் நாளை மறுமையிலே நல்ல அடியார்களில் ஒருவர் என்று அல்லாஹ் சொல்லுகிறார் அல்லாஹ் ரபுலாலமி நபி இபராஹிம் அலஹிசலாம் அவர்களின் தன்மையை மேலும் அல்லாஹ் உறுதிப்படுத்துகிறார் என்று கால அஹு ரப்புஹு அஸ்லின் கால அஸ்லம் குளிரப் இபராஹிம் அலஹி இஸ்ஸலாம் யார் என்று நினைத்துக் கொண்டீர்கள் அல்லாஹ் சொல்லுகிறாள் ரப்பாகிய நான் அஸ்லின் நபி இபராஹிமே கட்டுப்படு என்று சொன்னால் அஸ்ஸலாம் துலி ரபிராலமீன் இபராஹிம் அலகிசலாம் அடுத்த வார்த்தையாகச் சொல்லுவார்கள் என்ற ஆலமீனே உனக்கு நான் முழுவதுமாக கட்டுப்பட்டு விட்டேன் என்று அல்லாஹ் அப்துல அலமி சொல்லுகிறான் எகூதையா நசரா நீயா இபராஹீம் எகூதியாகவோ நஸ்ரானியாகவோ இருக்கவில்லை அலையுசலாம் ஒலாக்கின் கான ஹனீஃப் முஸ்லீம் அல்லாஹ் சொல்லுகிறான் இபராஹீம் யார் தெரியுமா அலகிஸ்ஸலாம் இவர் ஹனீஃப் இவருடைய தவ்ஹீதில் இவருடைய லா இலாஹ இல்லல்லாவில் ஷிர்க் கலக்கப்படவில்லை ஹனீ சுத்தமானவர் தூய்மையானவர் ஷிர்க் கலக்கப்படாத தவ்ஹீதை கொண்டவர் தவ்ஹீதின் தலைவர் ஹனீஃபா முஸ்லிமா அல்லாஹ்வுருக்கு முழுவதுமாக கட்டுப்பட்டவர் உமாகானミル মুশரிகின் அல்லாஹ் சொல்கிறார் இந்த இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் মুশரிககரில் ஒருவராக இருக்கவில்லை லா இலாஹ இப்ராஹிமை அல்லாஹ் பல வலிகளிலே அல்லாஹ் சோதித்தான் வாயிதி குதலா இப்ராஹிம ரப்பஹு பிக்கலிமாத்தின் பல வழிகளில் அல்லாஹ் இப்ராஹிமை சோதித்தான் ஃபதத்மஹுன்னா அல்லாஹ் வலியுடைய சோதனையையும் பூர்த்தி செய்தார் அல்லாஹ் கூறினான் இப்ராஹிம் அவர்களை உங்களை அல்லாஹ் மனித குலத்திற்கு தலைவராக தேர்ந்தெடுக்கிறான் தேர்கிறான்வர்களை யோசித்து பாருங்கள் இப்ராஹிம் அலை இஸ்லாம் அல்லாவுடைய சோதனை அவர்களுக்கு எந்த புலத்தில் இருந்து வந்தது என்றெல்லாம் யோசித்து பாருங்கள் அல்லாஹு அப்துல் நம்பி இப்ராஹிமுக்கு அல்லாஹ் கட்டளை இட்டான் உங்களுடைய மனைவியாகிய ஹாஜர் அலை இஸ்லாம் அவருடைய இஸ்மாயில் பல ஆண்டுகளுக்கு மக்காவிலே யாரும் இல்லாத அந்த பூமியிலே பொட்டல் காட்டிலே மரங்களும் கால்நடைகளும் மனிதர்களும் வசிக்காத அந்த ஒரு பாலைவனத்திலே விட்டு வாருங்கள் என்று இப்ராஹிம் அலே இஸ்லாமிற்கு அல்லாஹ் சோதனையை ஆரம்பித்தார் என்னை எடுத்து அல்லாஹ் கட்டளையிட்டான் ஏன் என்று கேட்கவில்லை யாரு அல்லாஹ் ஏன் மக்காவிலே விடச் சொல்கிறாய் யா அல்லாஹ் எங்கே விட சொல்கிறாய் யா அல்லா அங்கே தண்ணீர் இல்லையே யார் அங்கே உணர்வில்லையே யா அல்லாஹ என்று காரணங்களை எல்லாம் உள்ளம் எஸ் அல் இப்ரா கேட்கவில்லை அல்லாஹ் கட்டளையிட்டான் என்ற ஒரே காரணத்திற்காக தன்னுடைய மனைவியை அழைத்து வருகிறார்கள் தன்னுடைய குழந்தையை கை அழைத்து வருகிறார்கள் எந்த வார்த்தையும் மனைவியிடத்திலே குழந்தையிடத்திலே பேசாமல் அல்லாவிற்கு கட்டுப்பட்டு மக்காவிலே அந்த பொட்டல் காட்டிலே அழைத்து வந்து ஹாஜர் அலைகுஸ்லாம் அவர்களையும் இஸ்மாயிலான கை விட்டுவிட்டு எந்த பதிலும் கூறாமல் தன்னுடைய முகத்தை திருப்பி செல்கிறார்கள் கணவரை பார்த்து ஹாஜர் அலைகுஸ்லாம் ஒரே வார்த்தை கேட்டார்கள் அல்லாஹு அமரகா என் கணவராகிய இவராய் அளகீஸ்வராம் அவர்களே உங்களுக்கு இந்த கட்டளையை கொடுத்தது அல்லாஹ் உங்களுக்கு இந்த பொட்டல் காட்டிலே யாருமே இல்லாத இந்த இடத்திலே மரங்களும் உணவுகளும் இல்லாத இந்த பூமியிலே விட வேண்டும் என்ற கட்டளையை கொடுத்தது அல்லாஹ் திரும்பி ஒரே பதில் சொன்னார்கள் நாம் ஹாஜர் அளகிருஸ்வரால் சொன்னார்கள் ஃபைதன் அல்லாஹ் உனா அல்லாஹ் இந்த கட்டளையை உங்களுக்கு கொடுத்தான் என்றால் அல்லா எங்களை கைவிட மாட்டான் அல்லா எங்களை வீணாக்க மாட்டான் திரும்பிச் செல்லுங்கள் என்று இப்ராஹிம் அடைய அவர்களுடைய மனைவி சொன்னார்கள் அடுத்த சோதனையை பாருங்கள் பல ஆண்டுகளுக்குப் பிறகு கிடைத்த அந்த குழந்தையை நபீர் இப்ராஹிம் அவர்களுக்கு அல்லாஹ் கனவின் மூலமாக காட்டுகிறான் நீங்கள் பல ஆண்டுகள் அல்லாவிடத்திலே கேட்டு பெற்ற பாசம் வைத்த அந்த குழந்தையை உங்களுடைய கரத்தாலேயே நீங்கள் அறுக்க வேண்டும்

குழந்தையை அறுப்பதற்காக அழைத்து சொல்லுகிறார்கள் குழந்தையை அறுக்கும்பொழுது சொல்லுகிறார்கள் என் மகனே அல்லாஹ் உன்னை அறுப்பதாக எனக்கு கனவு காட்டினான் நான் என்ன செய்வது தந்தை மகனிடத்திலே பேசுகிறார் சிறு வயது வாலிபர்த்தை அடையக்கூடிய அந்த வாலிபர் சென்னார் ஐயாவச்சி யாவச்சி இஃப் அமர் சஜனுனி இஷ அல்லாஹ் மில சாமரி லா இல்லாஹ இல்லல்லாஹ். என்ன வார்த்தை என் தந்தையே அல்லாஹ் உங்களுக்கு எதை கட்டளையிட்டானோ அதை செயல்படுத்துங்கள். சுப்ஹானல்லாஹ் செயல்படுத்துங்கள். அல்லாஹ்வுடைய கட்டளையை செயல்படுத்துங்கள். சத்அஜுதுன இன்ஷா அல்லாஹ் பினஸ் சாலிஹி. புருமையாளர்களை ஒருவராக இமை பார்ப்பீர். சுப்ஹானல்லாஹ் முஃபஸ்ஸிர்கள் எழுதிகிறார்கள். அruck கூடி நிலத்தில் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் தந்தையை விட்டு முகத்தை திருப்பிக் கொள்கிறார்கள் மகனே ஏன் திருப்பிக் கொள்கிறாய் சொன்னார்கள் இஸ்மாயில் அலை என் தந்தையே என்னுடைய முகத்தை நீங்கள் பார்த்தால் ஒருவேளை இறக்க குணம் உங்களுக்கு வந்துவிடும் அதனால் என்னுடைய முகத்தை திருப்புகிறேன் இறுதியாக சொன்னார்கள் என்னுடைய தாய்க்கு சலாமை எடுத்து எடுத்து வைத்துக் கொள்ளுங்கள் அறுக்க தயாரானார் கத்தி கழுத்தின் அருகே வந்தது அல்லாஹ் அழைக்கிறான் எப்ராஹிமே கனவை விட்டாய் இப்படித்தான் நல்லவர்களுக்கு கூலியை அல்லா வழங்குவான் அல்லாஹ் அழித்த இந்த சோதனை தெளிவானது ஏன் இந்த சோதனை என் ஹலீலின் உள்ளத்தில் என்னை தவிர யாரும் இல்லை என்பதை அல்லாஹ் நிரூபிப்பதற்காக அதற்கு பதிலாக ஒரு ஆட்டை எல்லாம் இறக்கினான் அதை அறுக்குமாறு கட்டளையிட்டான் கட்டளை இப்ராஹிமுக்கு சலாம் உண்டாகட்டும் அவரின் புகழை மற்ற எல்லோர்களுக்கும் அல்லாவிட்டான் இந்த உலகம் அழியும் வரை அவருடைய புகழை எல்லாம் நினைக்கச் செய்தான் அதனால் தான் தூதுருக்கு اللهم صل على محمد وعلى ال محمد كما صليت على ابراهيم وعلى ال ابراهيم انك حميد مجيد ابراهيم அவர்களுக்கு السلام